Hi friends, Thangamagal upcoming review பார்க்கலாம். எப்படியாவது அஞ்சலிக்கிட்ட நம்ம காதல் எப் நம்ம காதலி அவ தான் தெரிஞ்சிருச்சு, இனிமே அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்க பார்க்க போகிறாங்க. ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. போய் எட்டி எட்டி பார்க்குறாரு. ஐயோ அழகாக தூங்குறாளே, இது தெரியாமல் இவளை விரட்ட சொல்லி நினச்சிட்டேனே அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு எப்படியாவது அவகிட்ட காதலை சொல்லி ஆகணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. எப்படியாவது இன்னைக்கு சொல்லி ஆகணும், அஞ்சலி தான் என் லவர்னு தெரியாமல் போச்சே அப்படின்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி முத்துப்பாண்டி தவிக்கிறாரு. தாரணி பார்த்தீங்கன்னா தாரணிக்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறாங்க. அப்படியே என்ன சொல்லலாம் அப்படின்ட்டு, நான் தான் உங்கள் அப்பாவை தெரியாமல் கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்து அங்கே அவங்க சித்தியும் அவங்க அவங்க பாட்டியும் அவங்க பாட்டிங்கிற அவங்க தங்கச்சி எல்லாருமே, அடி பாவி, நீ தான் எங்கள் அப்பாவை கொன்னதா, உன்னை நான் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி தள்ள போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தாரணி இருந்துட்டு, ஐயோ அப்படிலாம் செய்யாதீங்க சித்தி, அவள் பாவம் விட்டுருங்க, அவள் என்ன வேணும்னா கொலை பண்ணா அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒரு தெரியாமல் தப்பு பண்ணிட்டா விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷப்படுறாங்க. வாங்கக்கா நீங்கள் நம்ம ரூமுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பார்த்தா படார்னு எந்திரிக்கிறாங்க. கனவு கண்டிருக்காங்க. ச்சே நம்ம கனவு தான் கண்டோமா, எப்படி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய தூசி தட்டிட்டு இருக்காங்க. அப்படியே தாரணியோட பெட்டி கீழே விழுந்துருது. அப்படியே அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட அப்படியே ஃபோட்டோ பெருசாக கண்ணீரஞ்சலி ஃபோட்டோ இருக்குது. அதோட த அம்மாவோட படத்தை வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது எதுக்குமா இந்த படத்தை வரைஞ்சி வச்சிருக்கேன்னு கேட்டால் தாரணி அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. பார்த்தா ரூமில் போய் கோவமா சோகத்தோட உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து வடகம் வர வடகத்துக்கு அரைச்சிட்டு வந்த மாவை காய போடுமா அப்படிங்கிறாங்க சித்தி. அதை காயப்படாமல் உட்காந்துருக்குறாங்க. ஏம்மா இப்படி உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கல தாரணி வந்து ஏன் சித்தி அவங்கள திட்டுறீங்க அப்படின்ட்டு சித்தியை அனுப்பிட்டு நான் காயப்படுறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் அஞ்சலிகிட்ட பார்த்து, நான் உங்களை திட்டினேன்னு தானே நீங்கள் காயப்படாமல் இருந்தீங்க, மன்னிச்சிருங்கக்கா, நான் தெரியாமல் பண்ணி திட்டிப்புட்டேன், எனக்கு எவ்வளோ நீங்கள் நல்லது செஞ்சுருக்கீங்க, எங்கள் அப்பாவை கொலை பண்ணாங்கல்ல அவங்கள நான் சும்மா விடக்கூடாது, அதனால தான் அந்த படத்தை வரைஞ்சி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே உசுரே தூக்கி வாரி போட்டது மாதிரி ஆயிடுது அஞ்சலிக்கு. ஹாசினிக்கு என்ன பண்ண போகிறோம், யார்கிட்ட மன்னிப்பு கேட்க போறோன்னு தெரியலையே, எப்படியாவது முத்துப்பாண்டிக்கிட்ட தான் நம்ம மன்னிப்பு கேட்கணும், அவன் நல்லவனாக தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க. இவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அவன் தன்னோட காதலை சொல்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.